ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு இல் இத்தாலிய ஓட்டக்காரர் மௌரோ பிராஸ்பெரி சஹாரா பாலைவனத்தில் நடக்கும் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள கடினமான மாரத்தான் டீ சாப்ல்ஸ் பந்தயத்தில் பங்கேற்றார். நான்காம் நாளில் ஒரு பயங்கரமான மணல் புயல் வந்ததால் அவர் பாதையிலிருந்து விலகிச் சென்றார். புயல் அடங்கியபோது அவர் முற்றிலும் தொலைந்து போனார். அவரிடம் மிக குறைந்த தண்ணீர் மட்டுமே இருந்தது. எங்கும் மனிதர்களின் அடையாளம் காணப்படவில்லை. பத்து நாட்களுக்கு அவர் வௌவால்களின் இரத்தம், பல்லிகள் மற்றும் காலையில் பாறைகளில் தங்கிய பனித்துளிகளை உண்டு உயிர் பிழைத்தார். மாயத்தோற்றங்கள், நீரிழப்பு மற்றும் களைப்புடன் போராடினார். ஒருமுறை தற்கொலை முயற்சி கூட செய்தார். ஆனால் விதி அவரை சாக விடவில்லை. பதினொன்றாவது நாளில் துவாரேக் பழங்குடி மக்கள் அவரை கண்டுபிடித்து காப்பாற்றினர். அவர் பந்தயத்திலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அல்ஜீரியாவில் இருந்தார். அதிசயமாக அவர் மீண்டும் சரியானார். பின்னர் மீண்டும் இந்த பந்தயத்தில் ஓடினார். அவரின் இந்த கதை உலகின் மிக அருமையான உயிர் பிழைப்பு கதைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.